எப்படி எடுத்து முந்தானை எடுத்து விசிறா பாத்துக்குமா தாய் குலமா பாத்துக்குங்க. ஒரு பெண்ணா பிறந்தா அப்படிதான் அடை கொடுக்குமா இருக்கணும்.
ஒரு ஆம்பளை அடிச்சா பொம்பளை ஐயோ குயோன்னு கத்தணும். நாலா தெருவுக்கிற வந்து கேட்கணும், என்னடியா வீட்டுல கூச்சல் குழப்பமாக்குது?
என்னண்ணே? ம் இல்லை, அதெல்லாம் நான் எனக்கு பிடிக்காது.
ஏய் ஏன் விருப்பண்டா, ஏன் விருப்பண்டா தொலைக்கட்டு பையா சரி
அடிக்கோடியா. ஆ ஆம்பளை வச்சா பொம்பளை கத்துவா. சப்புன்னு
சப்பனுக்கு இதைடா செல்லம் சப்பனு
கப்புனு கீதியே எனக்கு கப்புனு கேதுன்னு.
அந்த பழைய சாப்பிட்டா கூட ஒரு பச்சை மிளகா கச்சா எப்படி இருக்கா?
காரமா இருக்கும்.
காரமா?
காரமாக்குதாடி பொண்ண, காரமாக்குதாடி.
நாங்கள் முதலிலே சொல்லிட்டேன், சோம்பல் இல்லாமலே கொடுத்தேன். மீண்டும் மீண்டும் தோன்றும் தோன்றும் தோன்று நெஞ்சில் தோன்றிடாத தோன்றும். நான் தான் சொப்பன சொப்பன சுந்தரி, பக்கத்துல கற்பனை சுந்தரி சுந்தரி.
நீதான் நீதான் சப்பன சுந்தரி, சப்பன சப்பன சுந்தரி. லைட் ஆஃப் பண்ணிட்டான்.
லைட்.
ஏய் சோ போடுறா
ஆ சரி, வராங்க போரு.
சொப்பன சுந்தரி யாரு?
சாப்பிட்றது வராங்க பாரு மாப்பிள்ளை. திரும்பி வராங்க பாரு.
மாப்பிள்ளையா?
ஆ
ஐ என் வீட்டுக்காரு
ஆமா, ஐ உங்க வீட்டுக்காரு அங்க வந்து பக்கத்து வீட்டுக்காரு.
பம்பர கண்ணு பச்சை மிளகா இஞ்சி மரபா இவனுக்கு வச்சா.
ஐயோ,
பம்பர கண்ணு பச்சை மிளகா இஞ்சி மரபா இவனுக்கு வச்சா. சக்கரை பொண்ணு
எப்படி எடுத்து முந்தானை எடுத்து விசிறா பாத்துக்குமா தாய் குலமா பாத்துக்குங்க. ஒரு பெண்ணா பிறந்தா அப்படிதான் அடை கொடுக்குமா இருக்கணும்.
ஒரு ஆம்பளை அடிச்சா பொம்பளை ஐயோ குயோன்னு கத்தணும். நாலா தெருவுக்கிற வந்து கேட்கணும், என்னடியா வீட்டுல கூச்சல் குழப்பமாக்குது?
என்னண்ணே? ம் இல்லை, அதெல்லாம் நான் எனக்கு பிடிக்காது.
ஏய் ஏன் விருப்பண்டா, ஏன் விருப்பண்டா தொலைக்கட்டு பையா சரி
அடிக்கோடியா. ஆ ஆம்பளை வச்சா பொம்பளை கத்துவா.
கத்தணும்டா. நாலா தெருல இருக்கிற வந்து கேட்கணும்.
அதான்
ஏன்டி அக்கா இன்னாடி அவன் வீட்டுல பிரச்சனை, ஒரே கூச்சலும் குழப்பமாக்குது, அவன் ஒரு பக்கம் முடிக்க போறான், அவங்க வீட்டுக்காரன் ஒரு பக்கம் முடிக்குங்கிறான் அப்படின்னு கேட்கணும்.
ஆ போய் தூக்கி வச்சாச்சுன்னா அவளை.
அது ஆம்பளை அடிக்க அர்த்தம்.
அதான் அது ஆம்பளை வச்சா பொம்பளை கத்துவா.
அடிக்கிற பாரு எங்க வீட்டுக்காரன் எப்படி.
தேவடியா கத்த மாட்டாடி லோபரியா.
ஆடா பாவிடே, என்னையா தேவடியான்னு சொல்றேன்.
ஆ ஆமா,
ஆடா பாவிடே, இந்த முந்தாடி நான் உனக்கு தானே போட்டேன்.
இந்த கலர் கட்டினா ஒருத்தனை போடுவா, பச்சை கலர் கட்டினா அது ஒருத்தனை போடுவா, மஞ்சள் கலர் கட்டினா அது ஒருத்தனை போடுவா. பொடி பை பஸ்.
நானாடா?
ஆ
அப்படின்னா அடி எடுபடல.
ஆஹா,
விழுப்புரம் மாவட்டத்தில் அடிக்கிற பேர் போனவர் விருது பழம் வாங்கி வீட்டுல அடுக்கி வச்சுட்டு இப்பதான் வந்திருக்கிறாரு எங்க அண்ணன்.
யாரு?
ரெண்டே வரியில விளக்கத்தை சொல்லுவாரு. வாழும் வள்ளுவர் எங்க அண்ணன். அண்ணா காட்டினா
பாபா
எதரா
வீரத்தை
ஓ முத்தாரா பாபா இஞ்சி முடிச்சு செல்றாஜா.
பாத்துக்கம்மா, நீங்க கூட மூத்தா இருந்தா அப்படியே கூப்பிடுங்க. இது கொஞ்சம் சந்தாச்சு
ஐயோ நல்லா இருக்குது மாமா.
என்ன நல்லா இருக்குது? என்ன மாமா?
ஆயிரம் தான் இருந்தாலும் நான் தம்பி பொண்டாட்டி இல்லை, தம்பி பொண்டாட்டி மேல கை வைக்கலாமா?
யார் நானா இல்ல யார் நீ? தம்பி பொண்டாட்டி, தம்பி பொண்டாட்டி.
வைக்க கூடாது. குலுக்கி வச்ச கொக்கோ கோலா போல வேற, குலுக்கி வச்ச கொக்கோ கோலா போல சங்கால வேற பொங்கி வந்தானே கோட்டை போனிக்கிறா சின்ன கேட்டரி சூப்பரா சின்ன வேலை சேரி சரக்கடிச்சா பாண்டிச்சேரி பெரிய குலுக்கி வச்ச கொக்கோ கோலா, குலுக்கி வச்ச கொக்கோ கோலா போல.
ஒரு மூத்தாருகிட்ட எப்படி நிக்கிறா பாரு.
எப்படி அடி எங்க அண்ணன் அடி.
அட்ரா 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 வாடா, அச்சுக்கடா வாடா, அச்சுக்கடா வாடா, அச்சுக்கடா வாடா, அச்சுக்கடா.
ஏய் ஏய் ஏய், ஏண்டி
அரைச்சி ரெண்டு பேரும் தூக்க மாட்டேங்குது, செத்துருங்கடா.
ஏண்டி நீ ஒரு சாக்கடை, நான் ஒரு சந்தனம்.
வந்து மோந்து பாரு, வந்து மோந்து பாரு சாக்கடையா.
என் தகுதி என்ன பரம சாக்கடை சாக்கடை வேற மோந்து மோந்து நான் பாக்குறேன்.
ஆனா சுத்தமான சாக்கடை.
நல்லா ஆ
ஏய், கார்த்தி மாசம் பிறந்த உடனே எங்க அண்ணன் தான் தெரிகிறான். எல்லாமே சந்தனம் எங்க காண போட்டு
ஆஹா, யோ நீங்க ரெண்டு பேரும் தூக்க மாட்டேங்குது, செத்துருங்கன்ற. ஆனா நீங்க ரெண்டு பேரும் அடிக்கிற எப்படி தெரியுமா இருக்குது?
எப்படி இருக்குது
இந்த பழைய சாதத்துல உப்பு போடாம சாப்பிட்டா எப்படி இருக்கும்?
சப்புன்னு
சப்பனுக்கு இதைடா செல்லம், சப்பனு
கப்புனு கீதியே எனக்கு கப்புனு கீது.
அந்த பழைய சாத்தா கூட ஒரு பச்சை மிளகா கச்சா இருக்கா?
காரமா இருக்கும்.
காரமா?
காரமாக்குதாடி பொண்ண, காரமாக்குதாடி.
ஏய், எங்க அண்ணா அடியேடு போடலையா?
ஆஹா,
அன்னைக்கு கேட்டேன், பால் குடிக்கிறியா? அன்னைக்கு அன்னைக்கு நல்லா வாடிக்கியா?
வாடியா.
வாடி மக மாணி.
இவரு ஏய் இரு இரு.
அவர் ஏன் உட்காந்துக்கிறாரு?
உன்னை அடிக்கும் போது அவரே வராரு.
அண்ணா கீழே இருக்கு, கண்ணு.
உன்னை அடிக்கும் போது அவரே வராரு.
அது நான் என்ன பண்ணோம்?
அண்ணி வாங்க.
அடியா?
வா வா.
ஏய் பொண்ணு சத்யா,
ஏய்,
என்னடி மாலினி?
ஏய் நீ சாவல?
நீ காலினி
ஏய் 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 ஏய். உத்தமி பத்தினி தேவடிய அண்ணி
ஏண்டி அன்னைக்கு என்ன சொன்னா போன வந்து என்ன
எப்பேற்பட்ட தேவடியா அண்ணி பார்த்து
யாரே வாங்க.
சாவலியா?
மாலை போட்டுனுங்கிறடா.
சாமி சாமி கட்டி குடில, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஏய் நீங்க வா. சாமி சட்டை இல்ல.
ஆமா, சாமி சாமி கட்டி குடிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஏண்டியா
என்னடி?
மாலை போடல, அவளும் மாலை போடல.
பொண்ணு
ஏய்,
அப்படிதான் நேத்து போய் அவன் ஆயோ கட்டி போட்டான்.
நலந்தானா நலந்தானா உடலோ உள்ள உடலோ
நட்சத்திரம் தர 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 தராரே, நட்சத்திரம் தர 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 தராரே.
காதல் வந்தாலே கண்ணு ரெண்டும் தந்தாலே பார்த்தா சுத்திரு ஆசை வந்தாலே I love you சொன்னாலே கண்ணு ரெண்டும் என்னடியா?
நலந்தானா நலந்தானு கேக்குறான். எப்படி நலமா இருக்க முடியும்?
எப்படி குடும்பத்தை கேட்டாங்க எப்படி இருக்க முடியும்?
இவன் வந்துட்டான். அதுக்கு அடுத்து எப்படி இதுக்கு அடுத்து எப்படி நலமா இருக்க முடியும்? ஒவ்வொரு நாளும் துன்பம் துயரம் தான் உனக்கு. அதுக்கு அடுத்தது இது காரணம் யாரு?
ஆமா, இனிமே அவ்வளவுதான்.
நலம் தான் கேக்குறான் கேக்குறான்.
ஆமா, குடும்பத்தை கட்ட தேவை.
சபரிமலைக்கு மேல ஏறி போகணும். கால் மேல அடிக்காத.
ஆ ஆமா, மழை போன பாம்பு ஏடியா, எப்படி என் மயத்துல நாட்டி இட்டி போல விழுதா?
போனா வாங்க. எம்மாடிங்களோ அடியாரியாவோ அடிச்சு அடிச்சு காப்பி அடி போய்க்குது.
மலைக்கு போய் வந்து ஒருத்தரா ரெண்டு பேரா?
அதானே என்ன
நானே பத்து முறை அடிச்சிருப்பேன். ராத்தியில
அது மாதிரி சரியா? உன்னை அதிக போதும் ஒதுக்க போதும் மூணு மாசம் முழுவா இருக்கிறேன். என்னடி எங்கடா போய் கிளீன் பண்ணிட்டு வந்துட்டியா?
கிளீனா
சல் கிளீன் செஞ்சு எங்கன்னா போய் அடுக்கு மாட்ட போய் பண்றாங்க கிளீன்.
அண்ணா எப்படி அண்ணா?
ஏண்டி?
அண்ணா இன்னொரு முறை சொல்லுண்ணா.
ஏய் நல்லா அடிக்கிறாரு இப்போ.
அண்ணா சொல்லுண்ணா, இன்னொரு முறை சொல்லுண்ணா.
டே ஆம்பளைக்கு ஒரு கோவம் வருது
ஏய், யாருக்கு அப்ப நான் யாரப்பா?
அப்ப அவர் யாரு?
இல்ல இப்ப வேகமா வேகமா.
நான் யாருப்பா? ஏய்
ஏய் ஏய்
ஏய்.
ஏய்,
யாருங்க குழந்தை என்னடி பண்ண கிளீன் பண்ணிட்டியாடியா?
கரு உருவாகி அழகு வாழ்ந்த பெண் குழந்தை பெற்றெடுத்தேன்.
சரியா? அதுக்கு அப்பந்தான் யாரு? ஏன் யாரு அவ?
ஏன் என்னடி அவனை போய் பாக்குற?
ராஜா.
ஆ
நான் சித்தப்பா சித்தப்பா. உனக்கு சந்தேகம் தானே எல்லாரும் பார்த்தாலும்.
டக்குன்னு அடிக்கப்பா, டைம் இல்ல.
எடுக்கலாமா அந்த ஜென்மத்தை?
ஏன் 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 ஏன்?
எடுக்கலாமா அந்த ஜென்மத்தை கேக்குறேன். அவளை வளர்ப்பு மகளை தானே ஏத்துக்கினாங்க.
ஆமா ஆமா,
அவ தங்கச்சி தானே. தங்கச்சிக்கு லோடு ஏத்து, தங்கச்சிக்கு லோடு ஏத்துனே ஜென்ம ஜென்மமா
நாங்க யாருக்கிட்டையாவது நாங்க அண்ணன் தங்கச்சின்னு சொன்னோமா?
யாரு சொன்னம்மா போய்?
இல்ல.
எங்க மாமனார் சொன்னாரு, வந்துட்டா மருமகளை மகளா ஏத்துக்கினாங்க, உன்னை போய்
ஆ ஓ
மருமகள் என்றால் என்ன?
ஏத்துக்க முடியுமா?
மருமகள் மற்றொரு மகள்.
ஓஹோ, நானும் மருமகன், நானும் மரு
பெத்தாதான் பிள்ளை இல்லை, வளர்ந்தாலும் பிள்ளை. நீயா?
ஐயோ
நாடோடி
நீயா?
நான்
நாடோடி நாடோடி, ஏய்
அம்மா தாயே
ஓ ஓடோடி நானும் மருமகன் தானே.
அண்ணி ஜமாவிலே வேலை சாகாத.
காலையில் தான் போனாங்க.
நாடோடி சிரிக்கி, நாடோடி சிரிக்கி. தம்பி விடாத அவனை.
விடக்கூடாது, இவளை உயிரோடு கூடாது. இவளை ஒரு
ஆத்திர தீந்து போச்சு.
மைத்துனா
அண்ணி பிரிந்த அனைவரும் ஒன்று சேர்ந்து விட்டோம்.
ஆமா.
இருந்தாலும் நம்ம கிராமத்தில் அற்புதமாக ஸ்ரீ சக்தி மாரியம்மனுக்கு அற்புதமான ஆலயம் கட்டி அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம் செய்திருக்கிறாங்க. அந்த அம்மனுடைய ஆலயத்திற்கு செல்ல வேண்டும். அம்மனுடைய அனுகிரகமாகப்பட்டது அனைவருக்கும் பரிபூர்ணமாக கிடைக்கணும்.
கோவிந்தா கோ.
அம்மனை வணங்கணும்.